மிக மிக நீண்ட காலம் இந்த பூமியில் வாழப்போவது பற்றி சூரபத்மன் மகிழ்ந்தாலும் தன் மரண எச்சரிக்கையை கேட்டு வருந்தி, ஈசனே, தங்களைத் தவிர வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்ற தங்கள் வரம் நிலைத்தாலே போதும், இந்த அண்டங்கள் உள்ளளவும் நாங்கள் வாழ்வோம் என்றான் சூரபத்மன். அசுரத் தலைவனே, என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு எதனாலும் உனக்கு மரணமில்லை என்றார் சிவன். சூரபத்மன் இது கேட்டு மகிழ்ச்சி கூத்தாடினான். இதற்குள் சிவன் மறைந்து விட்டார். அசுர கூட்டம் ஆரவாரத்துடன் சிவனால் தங்களுக்கு அருளப்பட்ட படைகளுடன் கிளம்பியது. கிட்டத்தட்ட 50 கோடி அசுரர்களுடன் புறப்பட்ட அப்படை நேராக காஷ்யபரிடம் சென்றது. தந்தையே, நாங்கள் பல்லாண்டுகளாக தவமிருந்து 8 அண்டங்களையும் ஆளும் சக்தியை சிவபெருமான் மூலம் பெற்றோம். இனி தங்கள் வழிகாட்டுதல் நடப்போம் என்றான் சூரபத்மன். நல்ல பிள்ளைகளை பெற்றவர்களைப் பற்றி பெற்றவர்கள் பெருமைப்படுவார்கள். இங்கோ அரக்கி மீது ஆசைப்பட்டு அசுர பிள்ளைகளை பெற்ற இந்த தந்தையோ மனம் வருந்தினார். சிவனாரே வரம் கொடுத்த பிள்ளைகளை தன்னால் எப்படி கட்டுப்படுத்த முடியும் என்ற எண்ணத்துடன், மகனே, நீ இந்த வீரர்களுடன் குலகுரு சுக்கிராச்சாரியாரை போய்ப்பார், அவரது வழிகாட்டுதல் படி நடந்து கொள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அனைவரும் சுக்கிராச்சாரியாரை சென்று சந்தித்தனர். சுக்கிராச்சாரியார் அடைந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. என் அன்பு சீடர்களே, இந்த உலகம் சிவனுக்கு கட்டுப்பட்டது. உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவனும் பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் இறுதியில் பரமாத்மாவான அந்த சிவனின் உடலில்தான் கலக்கிறது. எனவே பாவ புண்ணியம் பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. உங்களைக் கண்டு எல்லாரும் நடுங்க வேண்டும். அப்படியானால் தான் அசுர ராஜ்யம் பல்லாண்டு வாழும். நீங்கள் அந்த சிவனை மறக்காமல் தினமும் பூஜிக்க வேண்டும். அதே நேரம் எல்லா லோக அதிபதிகளையும் ஓடோட விரட்டி அண்டங்களை உங்கள் பிடிக்குள் கொண்டு வர வேண்டும். கொலை செய்யுங்கள். தேவ பெண்ணிடம் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளுங்கள். கொள்ளையடியுங்கள், போரிடுங்கள். இப்படி செய்ய உங்களுக்கு சிவனே அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆண்டமெல்லாம் உங்களுக்கு என வாக்களித்த பிறகு யாரோ ஒருவன் அதிலிருந்து ஆள என்ன தகுதி இருக்கிறது? இவற்றை செய்ய தயங்கினால் உங்களை எவனும் மதிக்க மாட்டான். புறப்படுங்கள் இப்போதே என்றார். சூரபத்மன் அவரது காலில் விழுந்து பணிந்து புறப்பட்டான். அவர்களின் வாகனம் வித்தியாசமாக இருந்தது. சிவனால் சூரபத்மனுக்கு அருளப்பட்ட இந்திர விமானம் பறக்கும் சக்தியுடையது. அதை கோடி குதிரைகள் இழுத்துச் சென்றன. கோடி சூரியன்களின் பிரகாசத்தை கொண்டதாக அது விளங்கியது. சிங்கமுகன் ஏறிச் சென்ற தேரை 10 லட்சம் யானைகள், 10 லட்சம் குதிரைகள், பல பூதங்கள் இழுத்துச் சென்றன என்றால் அந்த ரதத்தின் வேகத்தை கேட்கவா வேண்டும்? தாரகாசுரன் 10,000 குதிரைகள் பூட்டப்பட்ட மற்றொரு பறக்கும் விமானத்தில் ஏறிச் சென்றான். இதர படையினர் கோவேறு கழுதை, ஒட்டகம், யானை, குதிரை என பல மிருகங்களை வாகனமாக்கி ஏறிச் சென்றனர். இந்த படைகள் பறந்து சென்ற தூரம் மட்டும் 3 கோடி யோஜனை அளவுக்கு இருந்ததாம். அதாவது கிட்டத்தட்ட 40 கோடி கிலோமீட்டர் தூரம். அந்த அளவுக்கு பறந்திருந்தது இந்த உலகம். ஒருவனுக்கு முதல் தேவை செல்வம். அது இருந்தால்தான் எவ்வளவு மக்கள் இருந்தாலும் வயிறார சாப்பிட முடியும். இந்த செல்வத்தை சம்பாதிப்பதில் முதலில் அக்கறை காட்டியது அசுரப்படை. எனவே அவர்கள் செல்வத்தை முழுமையாக கொள்ளையடிக்க சென்ற இடம் அழகாபுரி. இந்த பட்டணத்தின் தலைவன்தான் குபேரன்.
குபேரனின் ஊருக்குள் அத்துமீறி புகுந்தது அந்த ராட்சத படை.